Hello friends, welcome to Tamil twenty three. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு three BHK பிளான் வந்து பார்க்க போகிறோம். இந்த three BHK பிளான் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு வந்து லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து நாற்பத்தி ஆறு அடி இருக்குது. இந்த சைடு டைமென்ஷன் அகலம் வந்து இருபத்தஞ்சு அடி இருக்குது. இதில் தான் வந்து இந்த பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்கோம். ஸோ நமக்கு வந்து ஃபேஸிங் வந்து நார்த் ஃபேஸிங்லேயும் இருக்குது, ஈஸ்ட் ஃபேஸிங்லேயும் இருக்குது. நம்ம டோர் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வச்சுருக்கோம். ஆனால் வந்து இந்த சைடு ரோடு இருக்கனால பார்க்கிங்கெல்லாம் வந்து இந்த சைடு வந்து கொடுத்துருக்கோம். ஸோ பார்க்கிங் வந்து நார்த் ஃபேஸிங்கில் இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ முன்னாடி எல்லாமே நமக்கு வந்து இடம் இருக்குது. வீடு மட்டும்தான் வந்து இந்த இருபத்தஞ்சுக்கு நாற்பத்தாறுன்னு கொடுத்துருக்கோம். ஸோ முன்னாடியில் இடம் இருக்கனால பார்க்கிங் இந்த லாஸ்ட்டில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்தது இந்த இடத்துல வந்து வெளியில் வந்து ஒரு டாக்லெட் ஸ்டேர் கேஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த சைடு ஏறி திரும்ப இப்படி ஏற மாதிரி டாக்லெட் ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்கோம். இந்த சைடு வந்து ஒரு பெட்ரூம் வந்து பேக் சைடு டோர் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ மெயின் டோர் வந்து ஈஸ்ட் சைடில் இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்கோம். உள்ளே வந்தோன்னா ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு பெரிய ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு ஓப்பனிங் வச்சு இங்கே கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது three BHK. ஸோ இங்கே வந்து ஒரு டோர் வச்சு இது வந்து மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்துருக்கோம். இங்கே வந்து மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது. அடுத்தது இங்கே ஒரு டோர் வச்சு இது வந்து காமன் டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே வந்து ஒரு டோரு, இந்த சைடு ஒரு டோர் வச்சு ரெண்டு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். செகண்டரி பெட்ரூம்ஸ் இது ரெண்டுமே. இங்கே ஒரு பெட்ரூம், இந்த சைடு வந்து ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குவயர்மெண்ட் ஒரே ஒரு ரூமுக்கு மட்டும் அட்டாச்சு டாய்லெட் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் இந்த ரூமுக்கு மட்டும் அட்டாச்சு டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட டைமென்ஷன்ஸ் பார்த்தலாம். ஸோ ஹாலோட டைமென்ஷன் வந்து பதினோரு அடிக்கு பதினாலு அடி அப்படிங்கிற சைஸில் ஹால் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்து கிச்சன் வந்து பதினோரு அடிக்கு ஒம்பது அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த மாஸ்டர் பெட்ரூம் பன்னெண்டு அடிக்கு பதினாலு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது டாய்லெட் ரெண்டுமே வந்து எட்டு அடிக்கு நாலு அடி அப்படிங்கிற சைஸில் ரெண்டு டாய்லெட்டுமே வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த பெட்ரூம். ஸோ இந்த பெட்ரூம் வந்து பன்னெண்டு அடிக்கு பன்னெண்டு அடி அப்படிங்கிற சைஸ்லேயும், இந்த பெட்ரூமே வந்து பதினோரு அடிக்கு பன்னெண்டு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த சைடு பார்க்கிங்கோட டைமென்ஷன் வந்து பதினோரு அடிக்கு ஏழு அடி அப்படிங்கிற சைஸில் ஒரு சின்ன பார்க்கிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ டோட்டலாக வந்து ஒரு ஃபிஃப்டீன் காலம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ காலம் வந்து டோட்டல் வந்து ஃபிஃப்டீன் எல்லா இடத்துலையும் வால் ஜாயினில் வந்து நம்ம காலம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட டோட்டல் பட்ஜெட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி டூ லேக்ஸில் வந்து முடிக்கிற மாதிரி வந்து இந்த பிளான் வந்து பண்ணியிருக்கோம். விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா ஈஸ்ட் சைடில் பெட்ரூமுக்கு ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது ஹாலுக்கு ஒரு விண்டோ வந்து ஈஸ்ட் சைட்லேயே வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது கிச்சனுக்கு ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது மாஸ்டர் பெட்ரூமுக்கு வந்து சவுத் சைடில் ஒரு விண்டோவும், அடுத்து வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும் கொடுத்துருக்கோம். ரெண்டு டாய்லெட்டுக்குமே வந்து வென்டிலேட்டர்ஸ் வந்து இங்கே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் வெஸ்ட் சைடில். அடுத்தது பெட்ரூமுக்கு இந்த செகண்டரி பெட்ரூமுக்கு வந்து இந்த சைடு வந்து ஒரு விண்டோ, அதாவது வெஸ்ட் சைடில் கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த பெட்ரூமுக்கு நார்த் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆயிரத்தி நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் three B H K east facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.